Raktha Ganapathy maanthiriga payirchi நன்மைக்கு மட்டும். அதான வீட்டு சாப்பாடு வந்து மக்கள் குறைச்சிட்டாங்க. இப்போ சுவை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல சுவைகள், நல்ல சிக்கன் மட்டன் இந்த மாதிரி நிறைய சுவை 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 சுவை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து காய் கறி, காய்கள் நிறைய யூஸ் பண்ணாங்க, கறிகள் குறைச்சாங்க. கறி சாப்பிடலாம், தப்பு இல்லை. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய அதிலே போய் விழுறதுனால அதில் கெமிக்கல் அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நிறைய நோய்கள் அவதிப்படுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஹெல்த் பிரச்சனை வருது. ஒரு குறிப்பிட்ட வயசு 40 வயசு 45 வயசு போகும்போது, இப்போ 40 வயசுலாம் தேவையில்லை, பிறக்கும் போதுந்தே நோவோடு பிறக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை, எல்லாத்துலேயும் கெமிக்கல். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், மக்கள் வந்து கொஞ்சம் கெமிக்கல் ஐட்டத்தை குறைச்சிட்டு மூலிகைக்கு உண்டான காய், நல்ல காய்ங்க, நல்ல சத்து உள்ள பொருள்கள் நல்லா சாப்பிடுங்க, நோய் நொடி இல்லாமல் வரலாம். சரி, என்ன பண்ணுறது, வாயை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் இப்போ இருக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்கு தான் நம்ம தேடி போகணும். ஏன்னா ஜெனரேஷன் மாறும்போது நம்மளும் கொஞ்சம் மாற்றி போய் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி உடம்புல பார்த்தோன்னா நிறைய நோய்கள், உடம்பு ரீதியாக பார்த்தாலும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்கவுங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் என்ன கேட்டுங்கிற, ஒருத்தர் கை கால் வலி இருக்கும், இல்லை இடுப்பு வலி இருக்கும், இல்லை தீராத ஏதாவது உள்ள ரகசியமான நோய் இருக்கும். ஹாஸ்பிட்டல் போவாங்க, ஊசி போடுவாங்க. ஊசி போட்டாலையும் பார்த்தோன்னா நிறைவேறாது. அங்கே போய் ஊசி போட்டுன்னு வருவாங்க, 2 நாள் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு இதில் பார்த்தோன்னா ஊசி ஊசி மாத்திரை ஊசி மாத்திரை, இது சாப்பிட சாப்பிட என்ன ஆகுதுன்னா நம்ம உடலில் வந்து இன்னும் பிரச்சனைகள் அதிகரிக்குது. இப்போது அப்படியே இருந்தாலே அதுக்குண்டான பிரார்த்தத்தை இருக்கணும். கர்மா இருக்கும். கர்மனால கூட நோய் வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு வருது, அந்த மாதிரி இருக்கும். இல்லை நம்ம சாப்பாடு முறையில் சரியில்லாதனால நோய் வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு மனிதனுக்கும் நிறைய நோய்கள் இருக்கும். இப்போ இந்த நோய் நொடியிலேருந்து எவ்வளோ பெரிய கொடிய நோய் இருக்கட்டும், மற்ற விஷ நோய் இதாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நோயிலேருந்து நம்மளை முடிஞ்ச வரையும் காப்பாற்றணும். இதை வந்து பார்த்தோன்னா நம்ம ஈஸியான முறை, பணம் செலவு இல்லாமல் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கா, நோய் குணப்படுத்தக்கூடிய மந்திரம் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டுருக்குறாங்க. இப்போ அவங்களுக்காக எந்த நோயாக இருந்தாலும், சகல தீராத நோய்கள் எந்த நோயாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை ஜெபிச்சு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக படிப்படியாக குணமாகும். என்ன பண்ணுவாங்க, ஒரு சைடு இந்த மந்திரம் ஜெபிச்சாவே நோய் குணமான ஒரு சைடு கிண்டல் அடிப்பாங்க. அந்த காலத்தில் இதெல்லாம் உண்மை இருந்ததுனால தான் இந்த மந்திரங்கள்லாம் கொடுத்துட்டு போனாங்க. பழைய இதுங்கள்லாம் இருக்குது. உண்மை இல்லைன்னா இந்த மந்திரம் இருக்கா? உண்மையை நினச்சி நம்ம ஒரு நிலை நினச்சி என்ன நினச்சி நம்ம மந்திரத்தை ஜபிக்கிறோமோ அது நிறைவேறுது. ஏன்னா நான் என்னை பொறுத்தவரையும் நானும் அதான் ஆரம்பத்தில் கடவுள் இல்லை, மந்திரம் இல்லை, பொய் இல்லைன்னு நான் கூட சொன்னவன் தான், நாத்தியம் பேசணும் தான். இன்றைக்கி அதே வாயால் சொல்கிறேன்னா அது காரணம் என்னென்னா, நான் நிறைய விஷயங்கள் பண்ணும்போது அது வேலை ஆகும்போது நான் நம்பி தான் தீருவேன். கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நம்ம மந்திரங்கள் ஜபிச்சு பண்ணும்போது அது நிறைவேறுது. ஏன்னா இப்போ சுளுக்கு கூட பார்த்தோன்னா நான் கிளாஸில் சொன்னேன், எவ்வளோ பேருக்கு அது கற்றுக் கொடுத்தேன். அந்த சுளுக்கு யாராலையும் ஹாஸ்பிட்டலில் தீர முடியல, மற்ற விஷயங்களை தீர முடியல, தீர்க்க முடியல. ஆனால் அந்த மந்திரத்தை போட்டு அந்த அறிவாலை வச்சு சுளுக்கு போட்டோடனே சுளுக்கு குணமாச்சு. அப்போது நம்ப ஆரம்பித்தாங்க எவ்வளோ பேர். நானும் நம்பாத தான் நம்பினேன். அந்த மாதிரி எப்படியாப்பட்ட உடம்புல இருக்கிற நோய்கள், தீராத நோய்கிட்ட எந்த நோயனா இருக்கட்டும், நம்ம முழுமையாக குணப்படுத்தணுன்ற ஒரு நம்பிக்கை வைங்க. அதில் 100% ஒரு 50% இல்லை ஒரு 25%, 10% கூட குணமாட்டுமே. யார் வேணா நம்ம நம்பிக்கையை தன்னம்பிக்கை வைத்து அந்த மந்திரத்தை யார் ஒருத்தர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த நோய் நமக்கு குணமான, எப்படிப்பட்ட நோய் குணமான இந்த மந்திரத்தை சொல்லின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக படிப்படியாக இந்த நோய் குணமாகும். அதுக்காக பெரிய பெரிய வியாதிகள்லாம் நினச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் நாம் சாமியார் சொல்லிட்டாருன்னு வீட்டிலே தயவு செய்து பண்ணி உங்கள் உடம்பை கெடுத்துக்காதுங்க. இது வந்து எதுக்குன்னா நம்ம வந்து அந்த பிரார்த்தத்தை உருவாக்குறதுக்கு. நான் தான் சொன்னேனே, நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட என்னை ஃபோன் பண்ணி சாமி ஒரு மந்திரம் போடு, இல்லை ஒரு தாய்த்து நோய் குணப்படுத்தக்கூடிய தாய்த்து போடணும் கண். ஏன்னா அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. ஏதோ சாமி ஒரு தாய்த்து போகிறாரு, ஒரு மூலிகை கொடுக்குறாரு, ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குணமானன்ற அந்த நம்பிக்கை வச்சுட்டாங்க. அப்போது அந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சு இந்த மந்திரத்தை கண்டிப்பாக ஜபிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்படியாப்பட்ட நோயும் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல முறையில் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய கர்ம பின்னாடி தான் நமக்கு ஏதாவது ஒரு நோய்கள் நொடிகள் விட்டு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி படிக்கும், உடல் ரீதியாக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம ஒழுங்கான முறையில் அந்த எப்படின்னா நம்ம மூளைகள் கரெக்டாக வேலை செய்யாமல் நம்ம தெரியாத சில தவறுகள் பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது. ஏன்னா அனைத்து தெரிஞ்சுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவன் அந்த காலத்தில் இன்னும் கள்ள கப்படம் இல்லாமல் இருந்தவங்களாம் 100 வயசு, 110, 120, 125, 105லேருந்து எவ்வளோ வாழ்ந்தாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தா 55, 60, 70 அதே முடியுதில் உன்னை எப்படி என்ன எப்படின்னு இப்போ கொஞ்சம் பாதி வயசானவே கிளம்ப ஆகிற மாதிரி வந்து அப்போது என்ன பண்ணுறது, முடியல. அதனால் என்னை பொறுத்தவரையும் காய்கள், நல்ல உணவுகள் இதெல்லாம் எடுத்துங்க. மனிதனை வந்து ரிலாக்ஸ் இருங்க. எந்த நோய் இருந்தாலும் ஐயோ நோய் இருக்குது, நோய் இருக்குது, நோய் இருக்குது, எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, இதே நினச்சிக்காதுங்க. நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகும். என்னை பொறுத்தவரைக்கும் இல்லைன்னு நினச்சி எனக்கு நம்ம நோய் இல்லை, அது இல்லை, இது இல்லை, போடா, ஒரு சக்கரை நோய் இல்லை, ஒரு பிபி இல்லை, சுகர் இல்லை, எதுவுமே இல்லை, கிண்ணு பெரிய இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ட்டு நம்ம மனசை தேத்திட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க, மூலிகை எடுங்க, மனசை தைரியம் படுத்தி இந்த மந்திரத்தை ஜெபிங்க. கண்டிப்பாக படிப்படியாக வாழ்க்கையில் இந்த மந்திரம் மூலியமாக ஒவ்வொருத்தரும் குணப்படுத்தலாம். 100 பேர் இல்லை 10 பேர் குணமானா கூட ஒரு நல்ல விஷயம் தான். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுங்க, இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு துளியே குணமாயின்னு வரும். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது. ஏன்னா மந்திரங்களால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நான் நிறைய உருமாற செய்வேன்னு அந்த காலத்தில் இருந்திருக்கேன். முகம் மாறுதுன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதை நான் பண்ணி கொடுத்தேன்னா ஒரு கொஞ்ச நாளில் பார்த்தோன்னா முகம் மாறியது கூட எவ்வளோ பேர் பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் உண்மை இருக்குது, இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது. நானும் வந்து நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், நான் இல்லைன்னவன் இல்லைன்னுவன், இதெல்லாம் பொய்ன்னவன் தான், இன்றைக்கி இருக்குது இருக்குன்னு சொல்கிறேன்னா நான் கண் கூட எவ்வளோ பேர் கிட்டத்தட்ட 20 வருஷமாக நம்ம இதில் பார்த்து நிறைய பேர் குணப்படுத்துறதுனால தான் இது உண்மைன்னு நம்ம சொல்லின்னு வரோம். ஏன்னா எவ்வளோ பேரை நான் நிரூபித்து எவ்வளோ விஷயங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன், எவ்வளோ பேர் பேசின ஆடியோகள் இருக்குது, எல்லாமே எங்கிட்ட நிரூபிக்கக்கூடிய விஷயம் அத்தனையும் வச்சுருக்கிறேன். அவ்வளோ ஒரு வச்சுருக்கு. நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பண்ணுங்கள், நைட்டில் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிங்க, உங்கள் குலதெய்வத்தை வந்து மனசார வேண்டி ஓம் இப்போ உங்கள் குலதெய்வம் பேர் ஒரு 3 முறை சொல்லுங்கள். கணபதி பேர் மந்திரத்தை ஓம் கணபதியே நமன்னு சொல்லுங்கள். இல்லை ஓம் கணபதி வசி வசி சுவாகான்னு சொல்லுங்கள். ஒரு பெருமாள் இருந்தால் ஓம் ஸ்ரீ பெருமாளே நமக, இல்லை ஓம் கருப்புசாமியே நமக இப்படின்ட்டு இந்த 2 இதுவும் சொல்லிவிட்டு மூன்றாவது வந்து பார்த்தோன்னா நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை தினமும் ஒரு 108 108 108 காலை இரவு பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். ஏன்னா மந்திரங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த மந்திரத்தை வந்து யார் ஒருத்தர் ஜபிக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அந்த மந்திரம் வந்து பார்த்தோன்னா எப்படியாப்பட்டவங்களுக்கும் தீராத வியாதிகளெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்த்து வைத்துரும். இந்த மந்திரங்களுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. மந்திரம் சொல்கிறேன் கேளுங்க. ஓம் ஹரி ஓம் நம சிவாய வசி வசி வா வா சுவாக. அவ்வளோதான். இந்த மந்திரத்தை நான் இதுலேயும் போடுறேன், வீடியோ இதுலேயும் பார்த்தோன்னா நான் எழுத்தாலையும் போடுறேன். இதை வந்து மனசுக்குள்ள மந்திரத்தை ஜபிங்க. மனசுக்குள்ள மந்திரத்தை ஜபிச்சு ஒரு நாளைக்கு 108 108 காலையில் 108 சாயந்தரம் 108 இதெல்லாம் சொல்லின்னு வாங்க. எப்படிப்பட்ட நோய்களும் படிப்படியாக துளி துளியாக குணமாகும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலையும் போய் பாருங்கள். இயற்கை மூலிகையும் எடுத்துங்க. நல்ல தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் தைரியம் தான் நம்ம ஜெயிக்கக்கூடிய விஷயம். தன்னம்பிக்கை வைங்க. எதனாலும் நம்ம ஒன்றுங்க ஜெயிக்கணும்னு ஒரு வெறி வச்சுட்டா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். என்னை பொறுத்து அந்த ஒரு இது பகை ஒரு வெறி வைங்க. எப்படி ஒரு எதிரியை கோவப்பட்டு அப்படியே மனுஷன் நினைக்கிற மாதிரி இதை ஒரு எதிரியை நினச்சி இதை நான் முடித்து காட்டுவேன், இதை செஞ்சு காட்டுவேன், இந்த நோய் நம்மளை விட்டு போகும், இது ஒரு நோயே இல்லை, மனசை ரிலாக்ஸ் பண்ணி வாழ்ந்தால் கண்டிப்பாக 100 வயசு வாழலாம். என்னை பொறுத்தவரையும் கடவுளுடைய அனுகிரகம் இந்த மந்திரத்தில் கிடைக்கும். சிவனுடைய சக்தி, சிவன், சிவனுடைய வம்சம், மற்ற தெய்வங்கள் தேவதைகள் எல்லாமே இதுக்கு உண்டான இது மந்திரம். இது எப்படிப்பட்ட நோயும் குணப்படுத்தும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.